Anant Ambani மற்றும் radhika merchant இவங்களோட கல்யாணத்தில் கலந்துக்கிட்ட எல்லாருக்குமே வாட்ச் பரிசாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாகியிருக்கு. இதில் என்ன இருக்குது, வாட்ச் தானே அப்படின்னு சாதாரணமாக நினைக்கக்கூடாது. அந்த வாட்சை பற்றின ஏராளமான சுவாரஸ்யமான விஷயங்களும் அந்த வாட்சோட விலையும் நம்ம எல்லாரையுமே ஆச்சரியத்தில் மூழ்க வைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆசியாவோட நம்பர் 1 பணக்காரர் தான் mukesh ambani. அவரோட இளைய மகனான ஆனந்த் அம்பானிக்கு radhika merchant அவர்களுக்கும் சமீபத்தில் ஜூலை 12 மேரேஜ் நடந்திருந்துச்சு. அண்ட் இந்த ஒரு கல்யாணம் உலகமே வியந்து பார்த்த கல்யாணம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிட்டத்தட்ட 5000 கோடி இந்த கல்யாணத்துக்காக செலவு பண்ணியிருந்தாங்க. ப்ரீ வெட்டிங்கே 1000 கோடி செலவு பண்ணியிருந்தாங்க. உலகில் உள்ள மிக முக்கிய புள்ளிகள் எல்லாமே வந்திருந்தாங்க. மிகப்பெரிய சிஇஓக்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. முக்கிய செலிபிரிட்டிஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான செலிபிரிட்டிஸ் எல்லாருமே கலந்துக்கிட்டு தங்களோட வாழ்த்துக்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. கல்யாணத்துக்கு வந்திருந்த செலிபிரிட்டிஸ் எல்லாமே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்னு ரொம்பவே சூப்பராக அந்த ஒரு ஃபங்க்ஷனை கலக்கட்ட செஞ்சிருந்தாங்க. அதற்கு பரிசா அம்பானி அவர்கள் வீட்டிலிருந்து அவங்க எல்லாத்துக்குமே வாட்சை பரிசாக கொடுத்துருந்தாங்க. அது சாதாரணமான வாட்ச்லாம் கிடையாது, ரொம்பவே பிராண்டான ஒரு வாட்ச். அந்த பிராண்டோட நேம் என்ன அப்படின்னா ஆடம் பேகுவார். இதோட காஸ்ட் மட்டுமே எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் வரும் அந்த ஒரு வாட்சோட பிரைஸ் மட்டுமே. இவங்க அந்த ஒரு வாட்சை கல்யாணத்தில் கலந்துக்கிட்ட எல்லா செலிபிரிட்டிஸ்க்குமே கொடுத்துருக்காங்க. ஒரு வாட்ச் 1.5 கோடி அப்படின்னா யோசிச்சு பாருங்க. அங்கே கிட்டத்தட்ட 3000 to 4000 பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் செலிபிரிட்டிஸ் மட்டுமே கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்டோர் இருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த ஒரு வாட்ச் பரிசாக போயிருக்கு. அதுவும் ஒரே டிசைனில் கிடையாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிசைன் சொல்லி அதை கஸ்டமைஸ் பண்ணி வாங்கியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு நியூஸை பார்த்துட்டு எல்லாருமே பயங்கரமான ஷாக் ஆகியிருக்காங்க. ஏன்னா கல்யாணத்துக்கு செலவு மட்டுமே 5000 கோடின்னாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட 1000 பேத்துக்கு மேலே 1.5 கோடி ரூபாய் வாட்ச் அப்படின்னா அதுவே மிகப்பெரிய ஒரு காஸ்ட்டாக வருதே அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஆச்சரியப்பட்டு கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் உலகிலேயே அதுவும் இந்தியாவிலேயே இந்த ஒரு கல்யாணம் மிகப்பெரிய அளவிலான செலவிலான கல்யாணம் அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இந்த ஒரு நியூஸை பார்த்துட்டு எல்லாருமே தங்களோட கமெண்ட்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, லோகேஷ் கனகராஜ் அவர்களோட இயக்கத்தில் கார்த்தி அவர்கள் நடிப்பில் வந்திருந்த படம் தான் கைதி. மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இந்த படம் சினிமாட்டிக் யூனிவர்ஸோட ஆரம்பமாகவே இருந்துச்சு. இந்த படத்தோட அடுத்த பார்ட் இந்த வருஷம் ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ரஜினி சாரோட கை கோர்த்ததால இந்த படம் ஸ்டார்ட் ஆகலை. ஆனால் 2025 இந்த படம் கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னும் இந்த ஒரு படத்தில் ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு அப்படின்னும் கார்த்தி ரீசெண்டாக கலந்துக்கிட்ட ஒரு ஃபங்க்ஷனில் ஷேர் பண்ணியிருந்தாரு. மேலும் இந்த படத்தை பற்றி என்ன தகவல் வந்திருக்கு அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் இந்த படத்துக்கு வாய்ஸ் கொடுக்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்திருக்கு. ஏன்னா லியோ படத்தில் கமல் சார் வாய்ஸ் கொடுத்திருந்தாரு. அப்படி பார்க்கும்போது போன பாட்டோட தொடர்ச்சி இந்த பாட்டில் வருதுன்னா இந்த பாட்டோட தொடர்ச்சி அடுத்த பாட்டில் வரணும். ஸோ விஜய் சார் வாய்ஸ் கொடுக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்திருக்கு. மேலும் கமல் சார் இந்த படத்தில் ஆக்ட் பண்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னும் ரோலெக்ஸோட ரெஃபரன்ஸ் அப்படின்னா ரோலெக்ஸே நடிக்க கூட அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது வந்திருக்கு. இந்த யூனிவர்ஸோட மைய புள்ளியே கைதி தான். ஸோ இந்த படம் மிக பிரம்மாண்டமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.